வணக்கம் நண்பர்களே, Sri Rishi Astroவுடைய இன்றைய செய்தி. இன்று இன்பத்துள் இன்பம் விழையாதான், இது சம்பந்தமாக இன்னைக்கு பார்க்கலாம். ராமனை பிரிந்ததும் தசரதர் உயிர் விட்டதற்கு காரணம் ஒரு முனிவர் அவருக்கு கொடுத்த சாபம்தான் என்று சொல்வார்கள். ஆனால் முனிவர் சாபம் கொடுக்காவிட்டாலும் தசரதர் தன் உயிரை விட்டிருப்பார் என்று சொன்னார். காரணம் என்னவென்றால், திருவள்ளுவர் சொல்லும் ஒரு கருத்தின்படி அவர் நடக்காததால் தான் வள்ளுவர் கூறுகிறார், இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன் என்று. அதாவது எவன் இன்பம் வரும்போது துள்ளி குதிக்காமல் இருக்கிறானோ அவன் துன்பம் வரும்போது அதை கண்டு துவள மாட்டான் என்று. இது வள்ளுவர் சொந்த கருத்து என்று பகவான் கீதையில் சொன்னதைத்தான் சற்று மாற்றி கூறியுள்ளார். இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்க்க வேண்டும் என்று பகவான் கீதையில் பல இடங்களில் கூறியுள்ளார். ராமர் இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்த்தார். நாளைக்கு உனக்கு பட்டாபிஷேகம் என்று தசரதன் சொன்னதும் ராமர் காதல் உற்றிலன் இகழ்ந்திலன் கடனிது என்று உணர்ந்தான். பிறகு கைகேயி காட்டுக்கு போய் என்று சொன்னதும் அவனுடைய முகம் அப்பொழுது அலர்ந்த செந்தாமரையானது வென்றது. ஆனால் தசரதன் இதற்கு மாறாக இருந்தார். 60,000 ஆண்டுகள் அவன் இன்பத்தையே கண்டவன். இன்பம் வந்தபோதெல்லாம் துள்ளி குதித்துக் கொண்டிருந்தவன். கைகேயி போன்ற மனைவி கிடையாது என்று இருமாப்பு கொண்டிருந்தவன். ஆகவே திடீரென்று கைகேயி மாறவே, அவன் இஷ்டத்திற்கு விரோதமாகவே மாறவே, ராமர் பட்டம் கூடாது, பரதனுக்குத்தான் பட்டம் என்று சொல்லவே, அதனால் அந்த துக்கத்தை தாழ முடியவில்லை. அதனால் அவர் இறந்தார். இன்னொரு காரணத்தாலும் அவர் இறந்தார். தாம் எதிலும் அதிக பற்று வைக்கக்கூடாது, தாமரை இலை தண்ணீர் போல வாழ வேண்டும் என்று கீதை கூறுகிறது. ஆனால் தசரதனும் ராமன் மீது அளவுக்கு மீறிய பற்று வைத்திருந்தான். ராமன் தன் உயிர் என்றாலும் அதனால் உயிர் கானகம் சென்றதும் இவன் வானுலகம் சென்றான். ஆகவே என்பவர்களே, இன்பத்துள் இன்பம் விழையாதான் இந்த குறளுக்கான விளக்கம் என்னவென்றால், எப்பொழுதும் சந்தோஷம் வரும்பொழுது துள்ளி குதித்தல் ஆகாது, சோகம் வரும்போது அழுது மாய்தலும் ஆகாது. நிலையான ஒரு தன்மை வேண்டும். அந்த நிலையான தன்மை ராமரிடம் இருந்தது, தசரதரிடம் அது இல்லை. ஆகவேதான் இந்த இடர்பாடு. மேலும் ஒரு செய்தி, இந்த கார்த்திகை தீப திருநாள், இந்த தீப திருநாளில் முக்கியத்துவம் என்னவென்றால், வாமனன் அவதாரம் எடுக்கிறார் மகாவிஷ்ணு. அவருடைய இந்த அவதாரத்தில் திருக்கோவலூரில் ஆண்ட மன்னனிடம் சிறிய குழந்தையாகி வாமனனாகி 3 அடி மண் கேட்கிறார்.
அந்த மண் இந்த திருக்கோவிலூரை ஆண்ட மன்னனுடைய எண்ணம் என்னவென்றால், வந்தவன் சிறு குழந்தைதானே, என்ன கேட்டுவிடப் போகிறான் என்று உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்று கேட்கிறார். எனக்கு உங்களது அந்த இடத்துல ஒரு 3 அடி மண் வேண்டும் என்று கேட்கிறார் இந்த வாமனன். எடுத்துக்கொள் என்று கூறும் பொழுது வாமனனாகிய மகாபிரபு மகாவிஷ்ணு தனது கால்களால் மிக உயர்ந்த மிகப்பெரிய தன்னுடைய விஸ்வரூபத்தை எடுத்து பூமியை ஒரு காலளவாகவும் வானத்தை ஒரு காலளவாகவும் அளந்துவிட்டு, மன்னா, என்னுடைய மற்றொரு அடி எங்கே என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த அரசன் தன் இருமாப்பை அகற்றி தனது தலையை கீழே வைத்து அடுத்த மூன்றாவது அடியின் தலையில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது வாமனன் சிறிதாக்கி தனது காலடியால் அந்த மன்னனின் காலில் வைத்து மூன்றாவது அடியாக வைக்கிறார். அவருடைய இறுதி வேண்டுகோளின்படி இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை தீப திருநாளில் தனது இந்த அவருடைய அந்த சொந்த ஊரை தரிசிப்பதற்கு நான் வந்து பார்க்க வேண்டும். அப்பொழுது எனது மக்கள் கோலாகலமாக நின்று சந்தோஷப்பட வேண்டும், அதை நான் என் கண்ணார காண வேண்டும் என்று கேட்கிறார் அந்த மன்னர். அதன் பயனாகவே இன்றும் கார்த்திகை தீப திருநாள் திருக்கோவிலூரில் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஆகவே என்பவர்களே, ஆணவம் கட்டாயம் இருக்கக்கூடாது, மகிழ்ச்சி அளவாக இருக்க வேண்டும், சோகம் அதுவும் அளவாகத்தான் இருக்க வேண்டும். எதுவுமே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்ற ஒரு பழமொழிக்கேற்ப நம் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்தோமானால் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். நன்றி நண்பர்களே. நாளை செய்தி நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.